அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறின இந்தியர்கள் மீதான நடவடிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே வருது. இதுக்கு மோடி தலைமையிலான பிஜேபி அரசு எந்த விதமான அதிருப்தியை கூட தெரிவிக்காத நிலைமை ஏற்பட்டிருக்கு. இது குறித்து இன்னும் டீட்டெயில்டாக பேசுவோம் இந்த கவர் ஸ்டோரி நிகழ்ச்சியில். ஜனவரி இருபதாம் தேதி அமெரிக்க அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக்கிட்டார். தன்னோட பிரச்சார கூட்டங்களிலேயே சட்டவிரோதமாக குடியேறின மக்களை வெளியேற்றுவேன் அப்படின்னு ரொம்ப காட்டசாட்டமாகவே பேசியிருந்தாரு. பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதுக்கான நடவடிக்கைகளில் முழு வீச்சில் இறங்கியிருக்காருன்னே சொல்லலாம். அதுக்கான முதல் படியா வெளிநாடுகள்ல இருந்து அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமாக குடியேறின இமிகிரண்ட்ஸை அந்தந்த நாடுகளுக்கு மிலிட்ரி ஏர்கிராஃப்ட் மூலமாக அனுப்பிட்டு இருக்காரு. தென் அமெரிக்க நாடுகளான கொலம்பியா, மெக்சிகோ, ஹோண்டுராஸ் தாண்டி இந்தியா போல ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் தங்களோட மிலிட்ரி ஏர்கிராஃப்ட்ல மக்களை அனுப்ப ஆரம்பிச்சிருக்கு அமெரிக்கா. மனிதாபிமானமே இல்லாம ஒரு விலங்குகளை போல அமெரிக்கால இருந்து சட்டவிரோதமாக குடியேறின இந்தியர்களை அனுப்பியிருக்காங்க அப்படின்னு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. இது தொடர்பான வீடியோக்களும் சோசியல் மீடியால ரொம்ப வைரலாக பரவிட்டு வருது. போன வாரம் அமெரிக்கால இருந்து ஒரு ஏர்கிராஃப்ட் அமிர்தசரஸ்க்கு வந்துச்சு. கிட்டத்தட்ட நூற்றி நாலு பயணிகளோட அந்த ஏர்கிராஃப்ட் தரையிறங்குச்சு. அவங்களுக்கு கைகள்லையும் கால்லையும் விலங்குகள் போட்டிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்களும் ரொம்ப வைரலாக பரவிட்டு இருந்துச்சு. இந்த நிலைமையில இன்னைக்கு மீண்டும் ரெண்டு ஏர்கிராஃப்ட் மூலமா கிட்டத்தட்ட நூத்தி பத்தொன்பது இந்தியர்களை அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு அனுப்ப போறாங்க. இந்த விவகாரம் ஏன் இப்ப இவ்வளவு பெரிய ஒரு பரபரப்பான நிலை அடையுது அப்படின்னா, அரசுமுறை பயணமா மோடி அமெரிக்கா போயிருக்காரு. அங்க மோடி இருக்கும் போதே அங்கே இருக்கிற சட்டவிரோத குடியேறிகள்னு சொல்லப்பட்ட இந்தியர்களை திருப்பி ஊருக்கு அனுப்புறாங்க அமெரிக்க அரசு. இந்த விவகாரம் இந்தியாவுக்கு மட்டும் இல்லாம பல நாடுகளுக்கும் ஒரு சிக்கலை கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னா, இல்லீகல் இமிகிரண்ட்ஸ், அதாவது சட்டவிரோதமாக குடியேறினவங்களை அந்தந்த நாடுகளுக்கு அனுப்புறது எந்த நாடுமே வந்து குறை சொல்லலை. ஆனால் அடிப்படையான மனிதாபிமானத்தோட வந்து அமெரிக்கா செயல்படணும் அப்படிங்கிற குற்றச்சாட்டை தான் தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே வர்றாங்க. நம்மளை விட சின்ன நாடுகளான மெக்சிகோ, கொலம்பியா கூட அமெரிக்காவுக்கு எதிராக குரல் எழுப்பியிருக்கு. ஆனால் இதுவரைக்கும் பிஜேபி தலைமையிலான அரசு ஒரு வார்த்தையை கூட பேச மறுக்குது. மெக்சிகோல இருந்து அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமாக குடியேறினவங்களை இதே மாதிரி மிலிட்ரி ஏர்கிராஃப்ட்ல அனுப்பியிருக்காங்க. அதுக்கு அந்த நாட்டோட பிரதமர் கிளாடியா மறுப்பு தெரிவிச்சதோட அந்த ஃபிளைட் எங்க ஊர்ல லேண்ட் ஆகக்கூடாதுங்கிறதுக்கு தடையும் விதிச்சிருந்தாங்க. இது டொனால்ட் ட்ரம்ப்பை பெரிய அளவில் கடுப்பேத்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கிளாடியா தன்னோட முடிவுலேருந்து ஒரு பர்சன்ட் கூட இறங்க மறுத்துட்டாங்க. அமெரிக்காவிலிருந்து வந்த மிலிட்ரி ஏர்கிராஃப்ட் எங்களோட நாட்டில் தரையிறங்கக்கூடாது அப்படின்னு மெக்சிகோவோட பிரதமர் அறிவிச்சதை தொடர்ந்து கொலம்பியாவோட அதிபரும் இதே முடிவை தான் எடுத்தார். அதுக்கு ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு கொலம்பியா மீது இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் விதிச்சாங்க. அதுக்கப்புறம் கொலம்பியன் பிரைம் மினிஸ்டர் வந்து கொஞ்சம் இறங்கி வந்தார். ஆனாலும் என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களோட மிலிட்ரி ஏர்கிராஃப்டில் எங்கள் மக்களை கூட்டி வர வேண்டாம், நாங்களே எங்களோட விமானத்தை அனுப்புகிறோம், அதில் நீங்கள் அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்தியாவை விட ரொம்ப சின்ன நாடுகளான மெக்சிகோ, கொலம்பியாவே அமெரிக்காவை எதிர்த்து கேள்வி கேட்குறாங்க. தங்களோட மக்களை ஜனநாயக ரீதிப்படி மனிதாபிமானத்தோட நடத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. ஆனால் இந்தியா இந்த விஷயத்துல இதுவரைக்கும் வாய் திறக்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனா அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறின இந்தியர்களை திருப்பி நாடு கடத்துறதை நாங்கள் ஆதரிக்கிறோங்கிற மாதிரி தான் பேசி வர்றாங்க. ட்ரம்ப் மட்டும் இல்லாம பைடன் தலைமையிலான அமெரிக்க அரசும் இதே வேலையை செஞ்சிருக்கு. ஆனா சார்ட்டர்ட் ஃபிளைட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விமானத்துல அங்கிருந்த இல்லீகல் இமிகிரண்ட்ஸை அந்தந்த ஊர்களுக்கு அனுப்பி வச்சாங்க. இப்போ மிலிட்ரி ஏர்கிராஃப்ட்ல கையில விலங்குகள் போட்டி சட்டவிரோத குடியேறிகளை திருப்பி அனுப்புறது தான் உலக அளவில் பிரச்சனையா மாறி இருக்கு. இதுக்கு ரெண்டு காரணங்களை சொல்றாங்க. ஒன்று, தேர்தல் பரப்புரையில ட்ரம்ப் சொன்னது என்னன்னா, நான் அதிபராக வந்துட்டேன் அப்படின்னா இங்கே இருக்கிற சட்டவிரோத குடியேறிகளை ரொம்ப கடுமையான முறையில் கையாளுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படி தன்னை நம்பி வாக்களித்த மக்களுக்கு நான் சொன்னதை செஞ்சுட்டேன் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண ட்ரம்ப் நினைக்கிறாரு. இன்னொன்று, அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோதமாக குடியேறினா அமெரிக்க ராணுவம் தான் வந்து பதிலடி கொடுக்குங்கிற ஒரு சிம்பாலிக்காக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் அமெரிக்க ஏர்கிராஃப்டில் வந்து அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க, சார்ட்டர்ட் ஃப்ளைட்டை யூஸ் பண்ணுறதுக்கான காஸ்ட்டை விட அமெரிக்கன் மிலிட்ரி ஏர்கிராஃப்டை யூஸ் பண்ணுறதுக்கான காஸ்ட் அஞ்சு மடங்கு அதிகமாக. ஆனாலும் தன்னோட மெசேஜ் இந்த உலகத்துக்கு கிளியராக தெரியணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட ட்ரம்ப் இதை செஞ்சுட்டு வர்றாரு. சரி, அரசுமுறை பயணமாக அமெரிக்கா போயிருக்க மோடி இதை பற்றி அங்கே ஏதாவது பேசியிருக்காரா அப்படின்னா அங்கேயும் எதுவும் பேசலை. அவர் முன்னாடியே தான் கேட்டிருக்காங்க, அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறி இருக்க இந்தியர்களை திருப்பி அனுப்பும் நடவடிக்கையை குறித்து பல கேள்விகள் முன்வைக்கப்பட்டுச்சு. இதுக்கு மோடியை வச்சுக்கிட்டே ட்ரம்ப் என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த நடவடிக்கை தொடரும் அப்படின்னு இருக்காரு. அதுக்கு மோடியும் இந்த நடவடிக்கை தொடர்ந்து நடைபெறும், இங்க இருக்கிற இந்தியர்களை நாங்க திருப்பி இந்தியாவுக்கு அழைச்சிக்கிறோம் அப்படின்னு பேசியிருக்காரு. இப்போ அமெரிக்கா அங்கிருந்து மக்களை அனுப்புறதோ இந்தியா திருப்பி அழைச்சிக்கிறதோ பிரச்சனை கிடையாது. ஆனா மனிதாபிமான முறைப்படி அந்த பயணிகள் நடத்தப்படுறாங்களா அப்படிங்கிறது தான் கேள்வி. இது பத்தி பேசுறதுக்கு மோடிக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு காங்கிரஸோட தலைவர் ஜெயராம் ரமேஷ் ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இதுக்கும் பிஜேபி தரப்புல இருந்து எந்த விதமான பதிலும் நேரு வரைக்கும் சொல்லப்படலை. ஒரு பக்கம் அலுமினியம் எஃகு பொருட்களுக்கான அதிக வரி, வெளிநாட்டில் உற்பத்தி ஆகிற கார்களுக்கு அதிக வரி அப்படின்னு ட்ரம்ப் உலகம் முழுவதும் ஒரு அறிவிக்கப்படாத ஒரு வரி போரை வந்து தொடர்ந்து நடத்திட்டு வர்றாருன்னே சொல்லலாம். இதுக்கு இந்தியா சார்பில் ஒரு கண்டன குரல் எழுப்பியிருக்கமா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் பட்ஜெட்டில் அமெரிக்காலேருந்து இறக்குமதி ஆகக்கூடிய காஸ்ட்லி பைக்குகள் மற்றும் கார்களுக்கு வரியை குறைச்சிருக்கிறோம். வளர்ந்த நாடான அமெரிக்காவோட சமரசமாக போகணும் அப்படிங்கிற பேச்சுக்கு யாரும் மறுபேச்சு பேச போகிறது கிடையாது. அதே அளவுக்கு இப்படி ஒரு கண்டிக்கப்படக்கூடிய ஒரு விஷயங்களை கூட இந்தியா தன்னோட குரலை பதிவு செய்யாதது தான் உலக அளவில் ஒரு இந்தியாவுக்கு தலைகுனிவை ஏற்படுத்த போகுது அப்படின்னும் மக்கள் பேசிட்டு வர்றாங்க.